வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும தொடர்பில் வெளியான புதிய தகவல். நாட்டு மக்களுக்கு அரசாங்கத்தின் அதிர்ச்சி தகவல். விரைவில் புதிய வரி. செம்மணியில் மண்ணுக்குள் புதைக்கப்பட்ட குழந்தைகள் அகழ்வு பணிகள் நாளை ஆரம்பம். பேருந்து சேவைகளில் பெண் சாரதி மற்றும் நடத்துனர்கள். உச்சம் தொட்ட வாழ்க்கை செலவு அலட்சியமாக அரசியல்வாதிகள் சாடும் அமைச்சர். எதிர்க்கட்சியில் பலரின் பதவி பறிபோகும் அபாயம். அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு திட்டத்திற்கான மேன்முறையீடு செய்வதற்காக வழங்கப்பட்டிருந்த கால அவகாசம் நிறைவடைய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு திட்டத்திற்கான மேன்முறையீடு செய்வதற்காக வழங்கப்பட்டிருந்த கால அவகாசம் நாளையுடன் நிறைவடைய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது வரை இரண்டாம் கட்டத்தின் கீழ் அஸ்வெசும பயனாளர்களிடம் இருந்து சுமார் முப்பதாயிரம் மேன்முறையீடுகள் கிடைத்துள்ளதாகவும் நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. குறித்த மேன்முறையீடுகள் பிரதேச செயலகங்களில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள மேன்முறையீட்டு குழுக்களினூடாக மீளாய்வு செய்யப்படும் என்று நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மிக விரைவில் இலங்கை தேசிய சொத்து வரி அறவிடல் முறையொன்றை அறிமுகப்படுத்தவுள்ளது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தொடக்கம் இந்த சொத்து வரியை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் உத்தேசித்துள்ளது. இலங்கை பிரித்தானியாவின் குடியேற்ற நாடாக காலனித்துவ ஆட்சி நிலவிய காலத்தில் தான் முதன்முறையாக இலங்கையில் சொத்து வரி அறிமுகப்படுத்தப்பட்டது. தற்போது இலங்கையின் நகர்ப்புற சொத்துக்களுக்கு மட்டுமே பல்வேறு உள்ளூராட்சி மன்றங்கள் மூலம் சொத்து வரி அறவிடப்படுகின்றன. அதற்கு பதிலாக இலங்கையின் அனைத்து பிரதேசங்கள் கிராமப்புறங்களை உள்ளடக்கியதாக புதிய சொத்து வரியொன்றை அறிமுகப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வின் இரண்டாவது அமர்வு நாளை ஆரம்பிக்கப்படவுள்ளது. முன்னதாக குறிப்பிட்ட விடயம் தொடர்பில் சட்ட மருத்துவ அதிகாரி மற்றும் தொல்லியல் துறை பேராசிரியர் ஆகியோரின் சமர்ப்பணங்களை ஆராய்ந்து யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் அகழ்விற்கான இந்த அனுமதியை வழங்கியுள்ளது. இந்நிலையில் நாளை முதல் எதிர்வரும் பதினைந்தாம் திகதிக்கு மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. மனித புதைக்குழியில் இதுவரை முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது மீட்கப்பட்ட அறுபத்தைந்து எண்புக்கூடுகளில் சிறுவர்கள் மற்றும் பெண்களின் எண்புக்கூட்டு தொகுதிகளும் மீட்கப்பட்டன. அத்துடன் பொம்மை, புத்தகப்பை, வளையல், துணி உட்பட பல தடய பொருட்களும் மீட்கப்பட்டன. இதற்கிடையில் இந்த அகழ்வு பணி தொடர்பில் இறுதியாக நடைபெற்ற நீதிமன்ற வழக்கு விசாரணையின் போது செம்மணி சித்துப்பாத்தியில் குற்றச்செயல் இடம்பெற்றுள்ளதாக தொல்லியல் துறை பேராசிரியர் நீதிமன்றத்திற்கு அறிவித்திருந்தார். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் அமர்விற்கான நடவடிக்கைகள் நாளை ஆரம்பிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்து சேவையின் பெண் சாரதிகள் மற்றும் நடத்துனர்களை இணைத்துக் கொள்வதற்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. இலங்கை போக்குவரத்து சபையால் பெண் சாரதிகள் மற்றும் நடத்துனர்களை ஆட்சேர்ப்பு செய்வது நீண்ட வரலாற்றின் பின் இடம்பெறும் ஒன்றாகும். இது தொடர்பில் இலங்கை போக்குவரத்து சபையின் துணை பொது மேலாளர் இந்துக குணதிலக தெரிவித்துள்ளதாவது: இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து சேவையில் ஐம்பது பெண் சாரதிகள் நடத்துனர் பதவிகள் உள்ளிட்ட எழுநூற்றி ஐம்பது சாரதி மற்றும் நடத்துனர்களை நியமிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி நானூற்றி இருபத்தைந்து சாரதிகள் மற்றும் இருநூற்றி எழுபத்தைந்து நடத்துனர்கள் ஆட்சேர்ப்பு செய்யப்பட உள்ளனர். இதில் தலா ஐம்பது ஆண்கள் மற்றும் இருபத்தைந்து பெண் நடத்துனர்கள் உள்ளனர். இவர்கள் ஒப்பந்த அடிப்படையில் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டு பின்னர் அவர்களின் சேவைகள் நிரந்தரமாக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆட்சேர்ப்புகளின் முக்கிய நோக்கம் கிராமப்புற பேருந்துகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதாகும். அதன்படி பேருந்து சேவைக்கு விண்ணப்பிப்போர் ஜூலை முப்பத்தி ஓராம் திகதிக்கு முன்னர் விண்ணப்பிக்க வேண்டும். சாரதி சேவைக்கு இருபத்தி ஓரு வயது முதல் நாற்பத்தைந்து வயதுடையவர்கள் கல்வி பொது சான்றிதழ் சாதாரண தர தேர்வில் கணிதம், தாய்மொழி உள்ளிட்ட ஆறு பாடங்களில் இரண்டு மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஐந்து அடி உயரம், நல்ல ஆரோக்கியம், மூன்று வருட நீடிப்புடன் கூடிய கனரக வாகன சாரதி உரிமம் ஆகியவை கூடுதல் தகுதிகளாகும். நடத்துனர் சேவைக்கு பதினெட்டு முதல் நாற்பத்தைந்து வயது வரை நல்ல ஆரோக்கியம் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். கனரக வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை தவிர மேற்கண்ட அனைத்து தகுதிகளும் பொருந்த வேண்டும். இதற்கமைய விண்ணப்பிக்கும் பெண்கள் கொழும்பு பெண் பாடசாலை போக்குவரத்து பேருந்து சேவைகளுக்கு பணியமர்த்துவதே இதன் நோக்கம் என்றும் தெரிவித்துள்ளார். பொதுமக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக அதிகாரத்துக்கு வந்த அரசாங்கத்தின் அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகள் சுகபோக வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருப்பதாக கே டி லால்காந்த கவலை வெளியிட்டுள்ளார். கண்டியில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கருத்துரைக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பொதுமக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் நோக்குடன் தற்போதைய அரசாங்கம் பதவிக்கு வந்தது. ஆனால் இப்போது பார்த்தால் இந்த அரசாங்கத்தின் அரசியல்வாதிகள் வாகனங்கள், ஆடம்பர உடைகள், உணவுகள் என்று சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதேபோன்று பொதுமக்களுக்காக சேவையாற்றும் அதிகாரிகளும் இப்போது சுகபோகமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பொதுமக்களின் வாழ்க்கை தரம் இன்னும் உயரவில்லை. அவர்கள் தொடர்ந்தும் திண்டாட்டத்துடனேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று லால்காந்தா தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியை மறுசீரமைக்க அதன் முக்கிய தலைவர்கள் தீர்மானித்துள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பலத்த பின்னடைவை சந்தித்தது தொடக்கம் ஐக்கிய மக்கள் சக்திக்குள் பல்வேறு முரண்பாடுகளும் நெருக்கடிகளும் தோன்றியுள்ளன. இந்நிலையில் அக்கட்சியை மறுசீரமைத்து பழைய வலுவான நிலைக்கு கொண்டுவர அக்கட்சியின் முக்கிய தலைவர்கள் தீர்மானித்துள்ளனர்.
அதன் ஒரு கட்டமாக மிக விரைவில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பழைய அமைப்பாளர்கள் பலரின் பதவி பறிக்கப்பட உள்ளன. செயற்திறனற்ற மற்றும் செயற்பாட்டு திறனற்ற அமைப்பாளர்களை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக செயற்திறன் கொண்ட புதிய அமைப்பாளர்களை நியமிக்கவும் அக்கட்சியின் முக்கியஸ்தர்கள் தீர்மானித்துள்ளனர். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் விரைவில் தலைமைத்துவ மாற்றத்திற்கான போராட்டத்தை தொடங்குவார்கள் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டயானா கமகே தெரிவித்துள்ளார். இதனால் கட்சி வெற்றி பாதையில் செல்லும் என்றும் டயானா கமகே தெரிவித்துள்ளார். கடவுச்சீட்டு குற்றச்சாட்டு வழக்கில் நீதிமன்றத்திற்கு சென்று திரும்பும் போதே அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யுத்தம் நடந்த மண்ணில் எங்கு தோண்டினாலும் மனித புதைக்குழிகள் இருக்கத்தான் செய்யும். செம்மணி மனித புதைக்குழியில் அகழ்வு பணிகள் மேற்கொள்வது தேவையற்றது என பிவிதுருஹெல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதயன் கம்மன்பில தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு யுத்தம் நடந்த மண், இந்த மண்ணில் எங்கு தோண்டினாலும் மனித புதைக்குழிகள் இருக்கத்தான் செய்யும். யுத்தத்தில் உயிரிழந்தவர்கள் பலர் மண்ணுக்குள் தான் புதைக்கப்பட்டார்கள். எனவே அந்த புதைக்குழிகள் யுத்தத்தின் பின்னர் வெளிக்கிளம்பும் போது பலரும் வெவ்வேறு விதமான கருத்து வெளியிட்டு வருகின்றனர். செம்மணியில் தற்போது கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைக்குழியை பெருமளவு நிதியை வீண் விரயம் செய்து அரசு அகழ்கிறது என்றும் இது தேவையற்றது என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த புதைக்குழிக்குள் இருந்து எலும்பு கூடுகளாக மீட்கப்படுபவர்கள் உண்மையில் எந்த இனத்தை சேர்ந்தவர்கள் என்று தெரியாது. ஏனெனில் யுத்தத்தில் மூன்று இனத்தவர்களும் உயிரிழந்தனர். எனவே செம்மணி மனித புதைக்குழியை தோண்டுவது மீண்டும் இன வன்முறைக்கே வழிவகுக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார்.